சாந்தனுக்கும் பிள்ளையானுக்கும் இடையில் எவ்வாறான விரிசல் எதனால் வந்தது என்று தொடர்பில் எதுவும் தெரியாது. ஆனால் சாந்தனின் படுகொலையின் பின்னர் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி அல்லது Pillayan அவர்கள் சாந்தன் படுகொலை செய்யப்பட்டதற்கு காரணமானவர்கள் யார் என்பது தொடர்பில் முறையான விசாரணையை உரிய வகையில் கோரவில்லை என்பதுடன் ஒரு கண்டன அறிக்கையுடன் கடந்து சென்றதாக இன்னும் ஒரு தகவல் கூறுகின்றது. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் T M V P கட்சியின் அதிகாரம் மிக்கவராக இருந்த சாந்தன் அவர்களின் படுகொலை தொடர்பில் அந்த கட்சி பெரிய அளவில் எதிர்வினையாற்றாமை அன்றைய காலப்பகுதியில் எல்லோராலும், அதாவது அந்த கட்சியில் இருந்த முக்கியஸ்தர்களால் அதிக அளவில் பேசப்பட்டது ரகசியமான முறை. இப்போது கைது செய்யப்பட்டிருக்கக்கூடியவர் பிள்ளையானுக்கு தொடர்பானவர் என்கின்ற ஒரு தகவல் கூறப்படுகின்றது. ஆனால் அந்த தகவல் அவ்வாறில்லை. அவருக்கும் பிள்ளையானுக்கும் இடையில் தொடர்பில்லை. அவருக்கும் போலீஸ் பாய்ஸுக்கும் இடையிலான தொடர்புதான் மிக மிக அதிகமாக இருந்ததாக கூறப்படுகிறது. அவ்வாறெனில் ஏன் போலீஸ் பாய்ஸோடு தொடர்பில் இருக்கக்கூடிய முகமது சாஹித் அவர்கள் ஆரையம்பதி சாந்தனை படுகொலை செய்ய வேண்டும் என்கின்ற வினா உங்களிடம் எழலாம். அதுதான் இங்கு இருக்கக்கூடிய விசாரணையினுடைய மிக முக்கிய ஒரு கூற்றாக பார்க்கப்படுகிறது. இந்த முகமது சாஹித் என்பவரை அவரோடு இந்த படுகொலைக்கு சென்ற அல்லது படுகொலை மேற்கொள்ளப்படுகின்ற போது அவரோடு இருந்தவர் தான், அந்த குற்றச்சாட்டுகளோடு தொடர்புபட்ட ஒருவர் தான் இப்போது அரசு சாட்சியாக மாறி கூறியிருப்பதாக புலனாய்வு தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆனாலும் கூட சாந்தன் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதில் ஒன்பது எம் எம் கையக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டதா என்கின்ற விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதோடு அந்த துப்பாக்கி விரைவில் அரசிடம் அல்லது அரச புலனாய்வுத்துறையிடம் கிடைப்பதற்கான தேடுதல் நடவடிக்கைகள் அடுத்த கட்டத்தில் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. சாந்தன் இறந்தபோது விரைவாக அந்த அரசியல் களத்துக்கோ அல்லது அந்த கட்சிக்கோ தொடர்பில்லாத சாந்தனின் மனைவி விரைவாகவும் அவசர அவசரமாகவும் தவிசாளராக்கப்பட்டதன் பின்புலங்களும் இப்போது தீவிர விசாரணைக்கு ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றன. நாங்கள் முன்னர் குறிப்பிட்டோம் ட்ரிப்போலி பிளட்டூன் இது தொடர்பில் நாடாளுமன்றத்திலும் பல முறை பல கருத்துக்கள் பகிரப்பட்டிருக்கின்றன. கோட்டாபாய ராஜபக்ச பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக இருந்தபோது ட்ரிப்போலி பிளட்டூன் என்கின்ற ஒரு ஆயுத குழுவை இராணுவ பாதுகாப்போடு அல்லது பாதுகாப்பு அமைச்சின் கீழ் இயக்கியதுடன் அதற்கான நிதி, அவர்களுக்கான ஊதியம் கூட ட்ரிப்போலி பிளட்டூனில் இயங்கியவர்களுக்கு அன்றைய காலப்பகுதியின் பாதுகாப்பு அமைச்சினூடாக வழங்கப்பட்டதான சில தகவல்களும் வெளியாகி இருந்தன. அதற்கு முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரட்ன அவர்கள் சில சாட்சியங்களை அன்றைய நல்லாட்சி கால பகுதியிலே ஊடகவியலாளர் சந்திப்பில் உறுதிப்படுத்தியதையும் யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள்.